أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காதிஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரிகளே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி தேர்தல் கமிஷன். இன்னைக்கு இந்தியாவே ஆடவிட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் கமிஷன் இது எப்படியெல்லாம் ஃப்ராட் பண்ணுச்சு, இந்த எப்படியெல்லாம் மக்களை மத்தியில ஏமாத்தி கொண்டிருக்கிற செய்தியை தான் நமக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த தேர்தல் பாதை திருடர் பாதை என்று சொல்லுவாங்க முந்தி. இப்ப தேர்தல் கமிஷனுடைய பாதை திருட்டு பாதையாக இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம் நம்ம. இந்த தேர்தல் கமிஷன் என்பது எந்த துறையிலும் சாராம தனி தத்துவமா இருக்கக்கூடியதான் அந்த தேர்தல் கமிஷன். நாட்டில் இருக்கக்கூடிய நீதித்துறையும் இந்த தேர்தல் கமிஷனும் சரியாக இருந்தால் தான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் சாகாம இருக்க முடியும். இந்த தேர்தல் கமிஷனை எப்படி எடுக்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழிவகுத்து கொடுக்கின்றது. தேர்தல் கமிஷனை தேர்வு செய்யக்கூடியவர்கள் எப்படி எடுக்கணும் என்றால், நாட்டுடைய பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி, இவர்கள் 3 பேரும் சேர்ந்துதான் தேர்தல் கமிஷனை தேர்வு செய்ய வேண்டும். கடந்த பிப்ரவரி மாதம் 2025 இந்த ஞானேஷ்குமார் என்று சொல்லக்கூடிய தேர்தல் கமிஷனை எப்படி எடுக்கிறான்னு பார்த்தோமேயானால், இந்த 3 பேரையும் சேர்ந்தா எடுக்கணும் அப்படிங்கிறத பாராளுமன்றத்தில் பேசப்பட்டு தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர்கள் இவர்கள் 3 பேர் சேர்ந்தால் எடுக்க வேண்டும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில கடைசி நேரத்தில் தலைமை நீதிபதி நீக்கிவிட்டு பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய அமைச்சரை சேர்த்து இந்த 3 நபர்களும் சேர்ந்து இந்த தேர்தல் கமிஷனை தேர்வு செய்துள்ளார்கள். இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல 340வது பிரிவுக்கு நேர் எதிரானது. 3 பேர் சேர்ந்து எடுக்கக்கூடிய இந்த தேர்தல் கமிஷன் 3 பேர்ல 2 பேர் சொல்லக்கூடியதா மெஜாரிட்டியா இருந்து அந்த சட்டம் பாஸ் பண்ணப்படும், சட்டம் அங்கீகரிக்கப்படும். இந்த இடத்துல என்ன செய்யணும் அந்த பாஜக கட்சி நீதிபதியை நீக்கிவிட்டு தான் சம்பந்தப்பட்ட 2 நபர்களை போட்டுவிட்டு எதிர்கட்சி தலைவர், இப்படி ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இந்த தேர்தல் கமிஷன் எதற்காக திட்டமிட்டு இவரை வந்து இப்படி தேர்வு செய்கிறார் என்றால், இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் திருட்டு, வாக்கு திருடுகளை எப்படி திருடி கொண்டார்கள் என்று பார்த்தோம்னா, உலக நாடுகள் எல்லாம் காரி துப்புது. இந்திய நாடு ஜனநாயக நாடு, ஏறத்தாழ 140 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த இந்தியாவுல ஒரு தேர்தல் கமிஷன் திருட்டுத்தனமாக ஒரு பிரதமரை தேர்வு செய்து, திருட்டுத்தனமாக உள்துறை அமைச்சரை தேர்வு செய்து, திருட்டுத்தனமாக உள்துறை அமைச்சரை தேர்வு செய்து, திருட்டுத்தனமாக மத்திய அமைச்சரெல்லாம் தேர்வு செய்யக்கூடிய காட்சியை உலகமே காரி துப்பக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்ப நடந்த எலெக்ஷன்ல எங்க மகாராஷ்டிரா எலெக்ஷன் நடக்குது. இந்த தேர்தலில் அதிகப்படியான வாக்குகளை வந்து பாஜக செய்யுது. எங்க மகாராஷ்டிரா நடந்த சட்டமன்ற தேர்தல் அதிகப்படியான வாக்கு வித்தியாசம் ஜெயிக்குது. எப்படி ஜெயிக்குதுங்கிறத இப்ப ஆய்வு செய்யறாங்க. இந்த ஆய்வு கிட்டத்தட்ட 6 மாத காலங்களாக 13 பேர் கொண்ட குழு இந்த ஆய்வு செய்யக்கூடிய நேரத்துல மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய மொத்த வாக்காளர் இருக்கிறாங்கல்ல, ஒரு உதாரணத்துக்கு 4 கோடி வாக்காளர் இருக்குன்னு வச்சுக்கிறோமே, மொத்த வாக்காளர்கள் 4 கோடியே 3 லட்சம் வாக்குகள் எச்சா இருக்குது. அப்ப 3 லட்சம் ஓட்டு வந்து வாக்குகள் வந்து எச்சா இருக்குது. சாபிதாவில் இருக்கக்கூடிய 4 கோடி தான். எப்படிடா இந்த 3 சில்லறை வந்துச்சு, 3 லட்சம் சில்லறை எப்படி வந்துச்சுன்னு பார்த்தா அதுக்கு பதில் சொல்ல தெரியல தேர்தல் அதிகாரிகளுக்கு. அதே மாதிரி பீகார்ல ஏறத்தாழ 52 லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. 52 லட்சம் வாக்காளர் நீக்கி இருக்கிறாங்க. காரணம் இதுவரைக்கும் சொல்லப்படல. என்னன்னா, எதற்காக நீக்கப்பட்டீங்க, யார் யாரா நீக்கப்பட்டிருக்கீங்க என்று பார்த்தா அதுக்கு இதுவரைக்கும் தேர்தல் கமிஷன் பதில் சொல்லல. உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றாரு, பங்களாதேஷ் ஊடுருவி இருக்காங்க, அவங்கள தான் நாங்க வந்து என்ன செஞ்சோம், நீக்கி இருக்கோம் அப்படின்னு ஒரு காரணம் சொல்றாரு. பங்களாதேஷ் இருந்து எப்படி ஊடுருவி வந்தா, இது எப்படி வந்தா, யாரு பொறுப்பு இதுக்கு? அப்ப உள்துறை அமைச்சர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க நீ, எப்படி ஊடுருவலுக்கான உள்ள விட்ட, கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்ல. எப்படிடா உள்ள வந்தான்? பீகாருக்குள்ள எப்படி பங்களாதேஷ்கார உள்ள வந்தான்? இந்த பீகார்ல கஞ்சிக்கு இல்லாம இருக்கிறான், அவன் தமிழ்நாடுக்கு வாழ்வாதாரம் தேடி வர்றான், அங்க எப்படி கஞ்சி குடிக்க வர முடியும்? அப்ப அவன் வந்தவனுக்கு ரேஷன் கார்டு கொடுக்குற, அவன் வந்தவனுக்கு வந்து அடையாள அட்டை கொடுக்குற, அவனுக்கு ஆதார் அட்டை கொடுக்குற, இதெல்லாம் எப்படி எங்க இருந்து வருது, யாரு கொடுத்தா? அதுக்கு பதில் இல்லை. சரி, பங்களாதேஷ் வந்தானே அவனை இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா மிரட்டுறாங்க. பங்களாதேஷ் வந்தவர்களை மிரட்டி எங்களுக்கு வாக்களிக்கணும், பிஜேபிக்கு வாக்களிக்கணும், இல்லாட்டி உன்னை கொன்றுவேன்னு சொல்லக்கூடிய காட்சியை இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
बीजेपी का मेन वोट बैंक बांग्लादेशी वाला है।
कैसे?
इधर बांग्लादेशी आदमी बहुत है इधर।
तो वो बीजेपी को क्यों वोट करेगा?
वो क्या बोलता है, वो इधर ज़्यादा क्या बोलता है इसका, वोट बीजेपी का नहीं डालेगा तो इधर से मारेगा, ऐसा मारेगा, ऐसा बहुत है इधर।
ओ, आप ये कह रहे हो डर से देता है।
हाँ हाँ हाँ, डर से देता है इधर। ऐसा हालात बहुत है इधर। तुबरली सिद्धापुरा में बहुत बांग्लादेश वाला है। अभी बांग्लादेश वाला का चलो एक मीटिंग भी बना दिया। एक आदमी, बहुत आदमी इधर ही वो रोड क्लीन करता है ना, वो भी बांग्लादेश बहुत आदमी है। वो वोट बैंक बीजेपी का वही है, लोकल वाला नहीं है बीजेपी का। इतना है, वही है। वोट बहुत बहुत छोरा हो रहा है इधर।
தெரியும். இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. அப்ப பங்களாதேஷ் வந்தவன் வந்துடுறேன், அவனுக்கு ஆதார் அட்டை கொடுக்குற, அவனுக்கு ரேஷன் கார்டு கொடுக்குற, அவனுக்கு எல்லாம் கொடுத்து அவனை மிரட்டி உனக்கு ஓட்டு போட வைக்கிற. அப்ப இது ஜனநாயகமா? இது இப்படி ஒவ்வொன்னா நம்ம பார்க்கலாம். நீங்க இந்த ஒரே ஒரு வீடு பீகார்ல 34வது நம்பர் டோர் நம்பர், அந்த வீட்டுக்கு போய் நேரடியா கடையாவில் இறங்குது இந்தியா டுடே. அங்க போய் அங்க வசிக்கக்கூடியவனை பார்த்தா மொத்தத்துக்கு 15க்கு 10 வீடு. அங்க 260 வாக்குகளை சேர்த்து வச்சிருக்கான். 260 வாக்குகளை சேர்த்து வச்சிருக்கிறான். அங்க போய் இந்தியா டுடே நேரடியா அவன்கிட்ட கேக்குது, நீ யாரு, உன் பேர் என்ன, உன் பேரை சொல்றான், உனக்கு எது வாக்களிச்ச அப்படிங்கிறான். நான் பிஜேபி ஓட்டு போட்டுங்கிறான். அப்ப பின்னாடி ஒருத்தர் வர்ற கேமராவோட வரும்போது அதை பார்த்துட்டு பதறான். பதறி சொல்றான், நான் பிஜேபி வாக்களிக்கல, ஆனா பிஜேபியோட ஆதரவான ஆளு நானு அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்றான். நேரடி கள ஆய்வு இதெல்லாம் நம்ம வந்து வந்து மாங்காய் புடிச்சோ வாய் புடிச்சோ சொல்லப்படல, இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும்,
India Today visited the address at the center of this political storm. And what we found raises serious questions. The house, which is barely 10 to 15 square feet, is currently occupied by a food delivery agent from West Bengal who moved in just a month ago. He claims he has no link to the alleged 80 voters and has denied knowing anyone on the list.
आप यहाँ पे भाड़े में रहते हो?
हाँ, रेंट।
किसका घर है ये?
वो सर का नाम जयराम रेड्डी।
जयराम रेड्डी है। कौन है वो, किस पार्टी का है?
वो तो पता नहीं सर। मैं इधर एक महीना आया सर।
हाँ हाँ
इधर मैं एक महीना आया, ठीक है।
हाँ। इससे पहले कौन था, कुछ पता था?
मैं ज्यादा दिन हुआ तो वो ओनर सर ही बता सकते।
The house is owned by Jairam Reddy, who Dipankar claims has ties with the BJP. When contacted by India Today, Reddy initially confirmed being affiliated with the party, but later backtracked.
ನೀವೇನಾಗಿದ್ದೀರಾ BJP ಪಾರ್ಟಿಯಲ್ಲಿ ಸರ್, ಜಯರಾಮ್ ಸರ್?
ಸುಮ್ಮನೆ ನಾವು ಪಾರ್ಟಿನಲ್ಲಿ ಏನೂ ಇಲ್ಲ, ನಾವೇನು ಮೆಂಬರ್ ಇಲ್ಲ, ಯಾವುದಿಲ್ಲ.
ಹಾ ಹಾ,
ಎಲೆಕ್ಷನ್ ಟೈಮ್ ಬಂದರೆ BJPಗೆ ಓಟ್ ಹಾಕ್ತೀವಿ ಅಷ್ಟೇ.
ಹೌದಾ? ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ನೀವು ಬೆಲೆ ಪಾರ್ಟಿ ವರ್ಕರ ಹೆಂಗೆ, ಏನ್ ಕತೆ ಅಂತ?
ಹಾಂ, ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಅದೇನು ಇಲ್ಲ.
ಹಾ, Okay okay.
ಹಾಂ.
ನೀವು ಯಾವ ಪಾರ್ಟಿ ಜೊತೆ ಅಸೋಸಿಯೇಟ್ ಆಗಿ?
பார்த்திருப்பீங்கல்ல.
ஒரு 75 வயசு ஆளு, 75 வயசு இருக்கும் அவன். அவன் சொல்றான், நான் வந்து 6 வாக்களிச்சுங்கிறேன், 6 தடவை ஓட்டு போட்டீங்கிறான். எப்பறம் ஒரு பூத்துல ஒரு ஊர்ல 6 வாக்கு எப்படி அவன் போட முடியும்? அவன் போட்டோ இருக்கும், சாபிதார் போட்டோ இருக்கும், அவன் கையில மைய வச்சு எப்படி இருக்கும், அவங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஓட்டு சாவல்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஆள் இருப்பான், ஓட்டு சாபிதார் இருப்பான். எப்படா போட்ட? நிருபர் கேட்கிறாரு. நிருபர் கேட்டதுக்கு நான் பிஜேபி ஓட்டு போட்டேன், 6 முறை ஓட்டு போட்டேன்னு சொல்லி அதை சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அந்த வீடியோவும் பாருங்க.
भाजपा भाजपा का झंडा पहने आए मरे।
भाजपा भैया भाजपा।
हाँ एकदम भाजपा।
हाँ अरे बहुत बढ़िया स्टाफ है, कहीं अच्छा हुआ हम अकेले डाए आए।
6 वोट अकेले?
हाँ अकेले डाए आए।
आप अकेले 6 वोट डाले?
6 डाल दिए।
क्या नाम बाबा अपना?
हाँ राम मोहन पांडे।
हाँ 6 वोट अकेले मार दिए भाजपा का?
हाँ अकेले मार दिए भाजपा का।
कब मारे?
सवेरे।
हाँ अकेले 6 वोट मारे?
हाँ अकेले
अकेले दादा आप 6 वोट मारे?
मार दिए। हाँ यही बूढ़ा है बाबा।
कौन से बूथ पे? अमानीगंज।
हाँ मानीगंजा कावा वहीं पर वहीं डाए।
रायपट्टी।
हाँ रायपट्टी कहीं।
रायपट्टी पे 6 वोट फर्जी मार दिए।
मानी ना हमारे हिंदू है ना, मुसलमान को दे जा हिंदू को दे।
இப்ப பார்த்திருப்பீங்க, ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு ஏறத்தாழ 50, 55, 60 வயசு வரும். அவங்க யதார்த்தமா ஒரு பூங்காவில் உட்காந்துருக்காங்க. செய்தியாளர் போய் கேட்கிறாரு, நீ இதோட்ட ஓட்டு போட்டீங்களா? எங்க ஓட்டு போட்டீங்க? எதுக்கு ஓட்டு போட்டீங்க? நான் பெங்களூர்ல ஓட்டு போட்டேன், மகாராஷ்டிரால ஓட்டு போட்டேன், உத்தரப்பிரதேசல ஓட்டு போட்டேன் அப்படி சொல்லக்கூடிய காட்சியை நான் பார்க்கிறோம்.
वो वोट डलवा रहे थे।
जी, तो आप कर्नाटक में ही वोट कर रहे हैं मैम आप तक?
नहीं, अभी मैं फर्स्ट टाइम कर्नाटक में किया, उससे पहले हमने यूपी में किया।
जी।
कानपुर से हम कानपुर में किया।
नहीं, कानपुर में नहीं किया।
कानपुर में शायद एक बार।
नहीं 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 गए, वोट ही नहीं था। अरे हमारा वोट ही नहीं था।
अच्छा, वोट ही नहीं बना। बठिंडा में किया।
बठिंडा में किया। तो वहाँ का वोटर आईडी है?
वो कैंसिल हो
वो कैंसिल हो गया।
वो कैंसिल।
वहाँ पे है नहीं अभी कोई वोट।
இன்னைக்கு நாடே கொந்தளிச்சு போயிருக்குது, பதில் சொல்ல தெரியல. பிரதமர் நரேந்திர மோடி கடப்பாறையை முழுங்கின மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாரு, பதில் இல்ல. கொந்தளிக்கு, நாடே கொந்தளிக்குது, கூட்டம் கூட்டமா கொந்தளிக்குது. என்னடா இது வெக்கமான சூடு சொரணை இல்லாத ஒரு கூட்டம். இந்த கூட்ட தேர்தல் வாக்கு, மனிதனுடைய உரிமையை வாக்குரிமை. ஒரு மனுஷன் ஒரு ஓட்டு போட்டா தான் அந்த ஓட்டுக்கு மரியாதை இருக்குது. இதெல்லாம் ஒண்ணு ஒரு சிந்திச்சு நம்ம பார்க்கணும். நம்மளெல்லாம் இந்த அரசியல்வாதி பல்ல காமிக்கிறானே பார்த்து எதுக்கு? நம்மள்ட்ட ஓட்டு இருக்கு, வாக்கு இருக்கு, நமக்கு ஓட்டு போடுற காரணத்துக்காக தான் நம்ம பார்த்து பல்ல இருக்கிற அரசியல்வாதி. இந்த ஓட்டு இல்லைன்னா நம்முடைய நிலைமை என்ன ஆகும்? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இது சாதாரண வேலை இல்ல. இது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய செய்தியைத்தான் இன்னைக்கு பாஜக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது. கண்ணை கொண்டு நம்ம பார்க்கிறோம். நீங்க பாருங்க, இந்த தேர்தல் திட்டமிட்டு சரி நடக்குது. திட்டமிட்டு முந்தியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, செய்தித்தாள் இல்ல தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. என்ன பார்த்திருப்பீங்க?
எம்எல்ஏ விலைக்கு வாங்கினாங்க, எம்பி விலைக்கு வாங்கினாங்க. இதை பாஜக செஞ்சுட்டு பார்த்தோமே. இப்ப அதெல்லாம் வாங்குறது இல்ல. தேர்தல் கமிஷன் முழுசா விலைக்கு வாங்கியாச்சு. பதில் சொல்ல தெரியல. பீகார்ல இந்த 52 லட்சம் வாக்காளர் இருக்கிறாங்கல்ல, இவங்களை நீக்கப்பட்டதுல நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க, செத்துட்டாங்கன்னு சொல்லி நீக்கிறான். சம்பந்தப்பட்ட நபரை, ஒரு 4 நபரை யோகந்த் யாதவ்னு சொல்லக்கூடியவர் சுப்ரீம் கோர்ட்ல போய் நிப்பாட்டுறாரு. இந்த வாக்குச்சாவடியில வாக்கு சாபிதாவுல செத்துட்டு போயிட்டான்னு சொல்றாங்க, இந்த உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மனித நேயர் ஆய்வாளர் பீகாரை சேர்ந்தவர் நேரடியா உச்ச நீதிமன்றத்துல அவர் ஆஜர்படுத்தக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். 2 நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி, எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி உலக வரலாற்றிலேயே செத்தவன் கூட நான் தான் டீ சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த செத்து நீக்கப்பட்டார்களே பீகார்ல, அவர்களை முன்னாடி அவர்களை உட்கார வச்சு அவர்களுக்கு தேநீர் கொடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம்.
उधर चले, आइए, आ जाओ, चलो। सुना है आप जिंदा ही नहीं हो।
जिंदे में मृत लोग घोषित कर दिया है।
हाँ, तो पता कैसे लगा आपको?
वोटर लिस्ट चेक किया गया सर।
पता चला कि नाम ही नहीं है उसमें।
और फिर आपने चेक किया नाम क्यों नहीं है, पता लगा कि भैया मर गए हैं, मार दिया हमें, इलेक्शन कमीशन ने मार दिया आपको क्या लगता है आप जैसे कितने लोग हैं?
जी।
सर, एक पंचायत में मिनिमम सर 50 लोग होगा।
आप कितने, मतलब आप कितने पोलिंग बूथ से हो?
अभी सर मैं 3-4 बूथ का है।
ये 3-4 बूथ का है।
कुछ राघोपुर।
और इन 3-4 बूथ में और लोग हैं?
जी, और लोग हैं, और लोग हैं जो यहाँ तक अभी पहुँच नहीं पाए हैं।
पहुंच नहीं पाए।
ये राघोपुर विधानसभा से हैं, अभी वहाँ बाढ़ आई हुई है। इनको पता चला तेजस्वी जी की विधानसभा के हैं, तो उसमें देखा कि इन लोग को मृत दिखाया गया है। अब चुनाव आयोग ने जो सूची दी है वो स्थानीय रूप से जो सूची बनी तो लोगों को मिल जाती है। अब वो चुनाव आयोग ने इनको डेड घोषित किया गया। फॉर एग्जांपल माता जी हैं, ये 85 साल की उम्र की हैं, इनको नहीं पता था कि ये मृत हैं। अब इनके ये सुपुत्र हैं, इनको पता चला लिस्ट में कि माता जी का नाम काट दिया। और ये सुप्रीम कोर्ट में कितने दिन।
அப்ப இதெல்லாம் எங்க கொண்டு போகுது? எதை மையமா கொண்டு இந்தியா எந்த அளவுக்கு பாருங்க. 15 வருஷம் இந்த பாஜக ஆளக்கூடிய மோடி, பிரதமர் மோடி எப்படி எல்லாம் தில்லு முள்ளு பண்ணி நாட்டுடைய ஜனநாயகத்தை குடி கொண்டு புதைச்சு இன்னைக்கு பிரதமர் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். உலக நாடுகள் தலைவர் எல்லாம் போய் சந்திக்கிறிய, அவன் கேட்டான் என்ன பதில் வச்சிருக்கிற, ஒவ்வொரு நாடா சுத்திக்கிட்டு இருக்கிய, அவன் எல்லாம் என்ன கேட்டா என்ன பதில் வச்சிருக்க, நீ எப்படிடா நீங்க ஜெயிச்சிய, உங்க நாட்டுல தேர்தல் கமிஷன் எப்படி இருக்குது, இதெல்லாம் கேட்ட என்ன பதில் வச்சிருக்கிற, கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொரண வேணாமா? இதா ஆட்சி, இப்படி ஆட்சி பண்றது உலக வரலாற்று நடந்திருக்குமா? இந்தியா எப்படி நாடு?
உலக நாடுகள்லாம் முன்மாதிரி இருக்கக்கூடிய நாடு, ஜனநாயக நாடு, மதசார்பற்ற நாடு, எல்லா சமூக மக்கள் வாழக்கூடிய இந்த நாடு இப்படி தேர்தல் கமிஷன் திருட்டுத்தனமா நீ இருக்கிறிய, இது சரியாகுமா? இப்ப இவர்கள் செஞ்ச காரியம் ஒவ்வொன்னா வெளிப்படுது. எப்படி வெளிப்படுது? யார் சொல்றா? ஹஸ்வத் சிங் சொல்லக்கூடிய பாஜக முன்னாள் அமைச்சர் அவர் சொல்றாரு, பாலான் கோட்டை, யூரி தாக்குதல், பகல்காம் தாக்குதல், காஷ்மீர்ல 40 சிஆர்பி கொல்லப்பட்டது, இதெல்லாம் இவர்கள் செஞ்ச சதி, இவர் திட்டமிட்டு செஞ்சிருக்கிறாரு. நம்ம சொல்லல இத, பாஜக உடைய RSS உடைய ஊடுருவ வந்தவர் அவர் சொல்றாரு, இந்த தாக்குதல் எல்லாம் இவர்களுக்கு தெரிஞ்சுதான் நடந்துச்சு, தெரியாம நடக்கல. சிஆர்பி வீரர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் தேர்தல் நேரத்துல 2019ல 14ல எப்படி கொலை செய்ய, கொடூரமான கொலை செய்யப்பட்டார்கள். அங்க இருக்கக்கூடிய கவர்னர் சத்யபால் மாலிக் சொல்றாரு, இது சரிப்படாது, சிஆர்பி வீரர்களை வான்வழியா கூட்டு விமானத்தை கூட்டுவாங்க, தரை மார்க்கமா கொண்டு வராதீங்க, சரியில்லாம இருக்கு சொல்றாரு. ஆர்எஸ் சொல்றாரு, நரேந்திர மோடிட்டை தகவல் தொலைபேசி தகவல் படி சொல்றாரு, இவன் போன இவன் வேலையை பாருங்கிறாரு. யாரு? நரேந்திர மோடி, நாட்டுடைய பிரதமர். 40 பேர் கொலை படுகொலை செய்யப்படுற எதுக்கு? தேர்தல் வாக்கு அறுவடை செய்வதற்கு சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிஆர்பி வீரர்களை கொலை செய்த கூட்டம் தான் இந்த கூட்டம். காந்தியை கொலை செய்த கூட்டம். இந்த நாடு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. இது நம்ம சொல்லல, அவர் யஸ்வந்த் சிங் சொல்றாரு. அந்த வீடியோ பாருங்க.
भाई पुलवामा हुआ तो
जी हाँ, चुनाव आ रहा था।
चुनाव आ रहा था, उरी में अटैक हुआ तो उसके बाद सर्जिकल स्ट्राइक हुआ और पूरी तरह से फायदा उठाया गया। चुनाव में मोदी जी का भाषण हुआ जिसमें उन्होंने कहा कि फर्स्ट टाइम वोटर से मैं अपील करना चाहूंगा कि पुलवामा के शहीदों के नाम पर वो एक वोट हमको दे।
जी हाँ, जी हाँ।
अब बताइए, नेशनल सिक्योरिटी के इश्यू को, पुलवामा के शहीदों को पोलिटिसाइज कर दिया।
पोलिटिसाइज कर दिया,
और इसीलिए अभी जो कुछ हुआ वो मैं मानता हूं कि पूरी तरह से वो बिहार के चुनाव को ध्यान में रख के किया जा रहा है। और अभी ये जो तिरंगा यात्रा और ये सब लेके बीजेपी खुद क्रेडिट लेना चाहती है। बीजेपी के लोग अब चालू हो गए हैं ये कहने में कि साहब देखो कितना कमाल कर दिया मोदी जी।
இப்படி தொடர்ச்சியா நடந்து கொண்டே இருந்தா இந்த நாட்டுடைய ஜனநாயகம் செத்துவிடும். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, இந்த உலகம் எதை நோக்கி பயணிச்சு கொண்டிருக்குது? இவர்கள் இருந்தா இந்த நாட்டுடைய மக்கள் எல்லாம் அழிச்சிருவாங்க. இவர்கள் ஏதோ முஸ்லீமுக்கு எதிரி, கிறிஸ்தவருக்கு எதிரி அல்ல, மனித சமுதாயத்துக்கு எதிரானவர்கள். இவர்கள் லேசுப்பட்ட ஆளுகள் அல்ல. இவர்களை நாம் கவனமாக கையாள வேண்டும். இவர்கள் அடுத்த முறை எந்த காரணத்தை கொண்டும் ஆட்சி அருகில் உட்காரவிடக்கூடாது. இவர்களை ஒட்டு மொத்தமாக விரட்டி அடிக்க வேண்டும். இவர்கள் விரட்டி அடிக்கப்படக்கூடியவர்கள். அன்பு சகோதரர்களே, நினைவில் வைத்துக் கொண்டு வரக்கூடிய தேர்தல்கள் எல்லாம் இவர்களை கவனமாக இருந்து கையாள வேண்டும் என்பதை சொல்லிக் கொண்டுகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுடைய ஆட்சியாளராக இருக்கிறாங்க. ஆட்சியாளராக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு பயங்கரமான எதிரியா இருந்த ஒரு யூதர்கள் கடுமையான சூழ்ச்சியெல்லாம் செய்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்யணும், அவருடைய மார்க்கத்தை அழிக்க வேண்டும், அவர் மார்க்கத்தை ஒழிக்க வேண்டும் எல்லாம் கங்கணம் கட்டி இறங்குனாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு எதிராக ஒரு களமும் ஆண்டதில்லை. வரலாற்று சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நயவஞ்சர்களை, இந்த பாஜக கும்பலை விரட்டி அடிச்சு இந்த நாட்டில் நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஸல்லல்லாஹு உத்தாலா உங்களை என்னை ஆக்கி வந்து கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.